அர்ச்சுனா வந்து பெண்கள்கிட்ட அடி வாங்கினாராம். அர்ச்சுனா ராமநாதன் பெண்கள்கிட்ட அடி வாங்கினார் என இளங்குமரன் அவர்கள் குற்றம் சுமத்தினார். ஏண்டா ஒரு சொக்குலேட்டுக்கு மாடா அவங்களுக்கு வழி இல்லை? அதுக்காக புள்ளைய கட்டி வச்சு மரத்துல இந்த கோரமா தாக்குவீங்களா? உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? பிள்ளைகள் இல்லையா? இப்படி தாக்கலாமா? யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் சிறுமியொருவர் கட்டி வைக்கப்பட்டு கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. 14 வயது சிறார் ஒருவரை இவ்வாறு அந்த குடத்தனை பகுதியில் கடைக்காரர் ஒருவரினால் கட்டி வைக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஒரு சிறுமியை கட்டி வைத்து இப்படி தாக்குவது என்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? ஒரு கடைக்கு பொருட்களை வாங்க வந்த ஒரு சிறுமி ஒருத்தி அங்குள்ள ஒரு சொக்கலேட்டை எடுத்து விட்டார் என்பதற்காக அவரை நீங்கள் இப்படி கட்டி வைத்து தாக்குதல் நடத்துவது என்பது எவ்விடத்தில் நியாயமாகும்? ஆசைப்பட்ட ஒரு பொருளை அந்த கடை உரிமையாளர் வழங்கி இருந்தால் அவர் மீது நன்மதிப்பு வந்திருக்கும். ஆனால் அப்பாவி சிறார், 14 வயது அப்பாவி பிள்ளை, அந்த பிள்ளை சொக்கலேட் எடுத்துட்டு என்றதுக்காக இந்த மரத்திலே அவரை கட்டி வைத்து அடிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது? எப்படி ஏற்றுக்கொள்வது? பசியோட வரைக்கும் அந்த புள்ள ஒரு சொக்லேட் தானே கேட்டுருந்தது. சரி, அப்படி எடுத்துட்டு எனக்கு போன் பண்ணி சொல்லியிருந்தா அந்த காசை நான் தந்திருப்பேன் தானே உங்களுக்கு. என் அண்ணன் தம்பி கொடுத்துருக்க மாட்டாங்களா? இதுல உள்ள அந்த காணொலியை பார்க்குறவங்க கொடுத்துருக்க மாட்டானா? ஏண்டா ஒரு சொக்குலேட்டுக்கு மாட்டா அவங்களுக்கு வழி இல்லை? அதுக்காக புள்ளைய கட்டி வச்சு மரத்துல இந்த கோரமா தாக்குவீங்களா? உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? பிள்ளைகள் இல்லையா? இப்படி தாக்கலாமா? இதை பக்கத்து வீட்டுக்காரர் யாரும் கேட்க மாட்டீங்களா? ஏன்னா மனிதன் செத்து போய் கிடக்கா யாழ்ப்பாணத்துல. யாழ்ப்பாணம் என்பது கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியத்தை கட்டி காப்பது, மனித நேயத்தோடும் இருக்கக்கூடியதான் யாழ்ப்பாணம். அவ்வாறான அந்த யாழ்ப்பாணத்துல இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறதுன்னு சொன்னா இது எதை குறிக்குது? என்ன செய்யலாம் சொல்லுங்க, என்ன செய்யலாம்? இவ்விதமான இந்த நடவடிக்கைகள் உண்மையிலேயே நிறுத்தப்பட வேண்டியது. இதை கேட்கின்ற பொழுதே எமக்கெல்லாம் கவலை தருகிறது. எங்களுடைய இனமான விடுதலைக்காக எங்களுடைய போராளிகள், அந்த மண்ணிலே போராடியவர்கள், அவர்கள் பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவியவர்கள். யோசிச்சு பாருங்க மக்களை, குடத்தனையில வடமராட்சி குடத்தனை பகுதியில் ஒரு 14 வயது அப்பாவி புள்ள கடைக்கு போயிருக்காங்க, பொருள் வாங்க போயிருக்காங்க. அதுல ஏதோ ஒண்ணு ஒரு சொக்குலேட்டை எடுத்துட்டாங்க, ஒரு இனிப்பு பண்டத்தை எடுத்துட்டாங்களா. அதற்கு அந்த சிறுமியை இப்படி நீங்க தாக்குவீங்க? இப்படி தாக்குவீங்க? அப்ப நீங்கள் யார்?
நீங்கள் யார்? அந்த பகுதியிலேயே ஒரு கடை வைத்திருக்கக்கூடியவருக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு சொக்குலேட் கொடுக்க கூட மனிதம் இல்லைன்னு சொல்லியிருந்தால் நீங்கள் எப்படியான மனிதர்கள்? உங்களை என்ன செய்யலாம் சொல்லுங்க. உண்மையிலே இந்த தகவல் வருகின்ற பொழுது, அதை கேட்ட பொழுது எனக்கு மிகவும் ஒரு கவலையை தந்திருந்தது. நாங்கள் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் யார்? மனிதம் இல்லையா? இதை கேட்பதற்கு ஒருத்தரும் இல்லையா? அப்ப நாங்கள் இந்த விடயம் உண்மையில கண்டிக்கத்தக்கது. தயவு செய்து உறவுகளை குரல் கொடுங்கள். இந்த காணொலியை அதிகம் பகிருங்கள். நெஞ்சு வலிக்கிறது. நான் ஒரு அண்ணனாக இருந்து என் தங்கைக்கு அங்கு நடந்த அந்த சம்பவத்தை கேட்கின்ற பொழுது கவலை தருகிறது. தமிழாக இருந்தால் அவள் என் தங்கை தான், நாங்கள் தமிழர்கள். ஆகவே 14 வயது அப்பாவி சிறுமி, சின்ன பிள்ளை, ஆசைப்பட்டு தானே வந்துச்சுது. அதை கொடுத்துக்கலாம் தானே. அல்ல வீதியில போய் யாரும் கேட்டிருந்தாலும் காசு கொடுத்துருப்பான் தானே. அல்ல எங்களுக்கு போன் பண்ணி கேட்டால் நாங்கள் கொடுத்துருப்போம் தானே. இப்படியா பண்ணுவீங்க? நெஞ்சு பொறுக்குதில்லை, நேயம் காணவில்லை. நேயத்தோடு உள்ள வந்தாண்டா வெளிநாட்டு தமிழன். அங்க ஒரு புள்ள பாதிக்கப்படுதுன்னா நாங்க துடிக்கிறோம் இல்லை. செய்தி வந்து எனது எதிர்நோக்கம்ல நான் அந்த செய்தியை பதிவிட்ட பொழுது என் கண்களெல்லாம் கலங்கியது. யார் அந்த புள்ள? அந்த புள்ளையை தேடி கண்டுபிடிக்கணும். யோசிச்சு பாருங்க. அப்ப வடமராட்சி என்பது விடுதலைக்கும் வீரத்துக்கும் முரண் போன ஒரு இடத்துல இவ்வாறான செயல்கள் நடைபெறுதுன்னு சொன்னால் இதற்கு காரணம் என்ன? இந்த சமூகத்தில் என்ன நடக்கிறது? யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வீணா போன அர்ச்சுனா ராமநாதன் போன்றவெல்லாம் என்ன செய்யறீங்க? இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்க. இதெல்லாம் பேசப்பட வேண்டிய விஷயம். பேச மாட்டீங்களா? பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் என்ன செய்யலாம்? சும்மா போய் சட்டசபைக்குள்ள போயிருந்தோன்னு, பாராளுமன்றத்துக்கு போயிருந்தோண்டும், அங்க கூட்டத்தில் இருந்தோன்னு சும்மா வீணா போன கதையை கதைச்சு கொண்டு, இந்த இளங்குமரனும் அர்ச்சுனா கதைச்ச கதையை பார்த்தீங்களா? ஏய், ஒரு போனா மக்களுக்குரிய விடயத்துல நீ கதைக்கணும். நீ என்ன கதைக்கிறீங்க? இப்படியா பேசுவீங்க? அர்ச்சுனா வந்து பெண்கள்கிட்ட அடி வாங்கினாராம். அர்ச்சுனா ராமநாதன் பெண்கள்கிட்ட அடி வாங்கினார்னா இளங்குமரன் அவர்கள் குற்றம் சுமத்தினார். இதற்கு பதிலின்றி தடுமாறிய அர்ச்சுனா ராமநாதன் அந்த மக்களுடைய விடயங்களை பேச சென்ற இடத்திலே 2 எம்பிக்களுக்கும் அவர் பெண்ணிடம் அடி வாங்கினார், இவர் பெண்ணிடம் அடி வாங்கினார், அது பற்றி நீ பேசக்கூடாது என 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார் என்றால் நீங்கள் யாருக்கானவர்? உங்களுடைய வேலை என்ன? ஆகவே நீங்கள் போனீர்கள், உங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை கதைத்திருக்க வேண்டும். அதை விட்டு அர்ச்சுனா ராமநாதன் பெண்களிடம் அடி வாங்கி விட்டார், ஆகவே அந்த விடயத்தை கதைப்பதனால் எதற்காக நீங்கள் பாராளுமன்றம் சென்றீர்கள்? பாராளுமன்றம் சென்று அர்ச்சுனா ராமநாதன் 2 சோதரிகளை அவதூறாக பேசினார். இங்கே இந்த இடத்திலே மக்களுடைய யாழ் மண்ணிலே மக்களுடைய பகுதியிலே சென்றிருந்து அங்கே இவர் பெண்களிடம் அடி வாங்கினார் இளங்குமரன் குற்றம் சுமத்துகிறார். அப்ப இந்த யாழ் மாவட்டத்தினுடைய இந்த 3 பாராளுமன்ற அனுராவுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அர்ச்சுனாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீங்களாம் கோமாளி தானே? ஏன்னா நீங்க கோமாளி தானே? நீங்களாம் எதுக்குடா பாராளுமன்றம் போறீங்க? எதுக்கு போறீங்க? ஏன்னா மண்டைக்குள்ள ஒன்றும் இல்லையா அவங்களுக்கு? மண்டைக்கு எதுவும் இருக்கா அவங்களுக்கு? நெஞ்சுறுதி என்ன பேசணும் வாயில வர்றது.
உங்களை ஓட்டு போட்டது எங்களுடைய குற்றம், மக்களுடைய குற்றம். உங்களுக்கு ஆதரவு வந்தது எங்களுடைய குற்றம், அதை உங்களை ஏற்றது எங்களுடைய குற்றம். ஆகவே நீங்கள் தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள். வருங்காலத்திலே நாங்கள் இவர்களை தோற்கடிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம்.